Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. ஒரு 40 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் அந்த 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. ரோடு பேஸ் 40 சென்ட்டுக்கு உங்களுக்கு 150 அடி வருங்க. சமசதுரமாக வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, farmhouse பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. பக்கத்தில் இந்த பூமியை சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க, தோட்டங்களாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஊரும் ஒரு 1000 அடியிலே ஊரும் வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 25 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க.